ஹாய் செல்லக்குட்டீஸ், விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற சீரியல்களில் தற்போதைய நிலவரப்படி தற்போது இருக்கக்கூடிய நடிகைகளில் காதல், காமெடி, கண்ணீர், ஆக்ஷன், ரியாக்ஷன், அது இது எது அப்படின்னு சொல்லி எல்லா ஜானர்லையும் ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லி அப்படிங்கிற மாதிரி எல்லா ஜானர்லையும் நடித்து அசத்தி விஜய் டிவியோட நவரச நாயகி என்ற பட்டத்தை வெல்லப்போவது யார்? அண்ட் இந்த நவரச நாயகிகள் பட்டியலில் TOP-5 நவரச நாயகிகள் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள வரப்போகிறது யார் யார் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அண்ட் முக்கியமாக இந்த TOP-5 நவரச நாயகிகளை செலக்ட் பண்ணது வந்து நம்ம எந்த ஒரு ஃபேவரிசமும் இல்லாமல் அவங்களோட இது திறமையை வச்சு மட்டுமே வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்பவுமே நம்மளுடைய சேனல் வந்து திறமை வாய்ந்தவர்களை வந்து அன்போடு அரவணைத்து அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த வகையில் தான் இந்த TOP-5 நவரச நாயகிகளும் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் TOP-5 நவரச நாயகிகள் பட்டியலில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது இப்போ லேட்டஸ்டா வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற ஐயனார் துணை சீரியலின் ஹீரோயின் நிலா. இவங்களோட உண்மையான பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுமிதா. ஸோ ஐயனார் துணை சீரியலில் வந்து நிலா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இவங்க லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். வந்த முதல் சீரியல்லையே ஆல்ரெடி சன் டிவியில் எதிர்நீச்சலில் வந்து நடிச்சிருக்காங்க. பட் அதில் கிடைச்ச வரவேற்பை விட இந்த ஐயனார் துணை சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுமிதா ஆகிய நிலாவுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில், அதுவும் டெலிகாஸ்ட் ஆகி கொஞ்ச நாட்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கு. ஸோ அதுக்குள்ளேயே இப்படி ஒரு நல்ல ஒரு இடத்த வந்து மக்கள் மத்தியில் வந்து மதுமிதா வந்து பிடிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட ஆக்டிங் தான். அதை யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. ஸோ நம்ம மக்கள் வந்து கண்டிப்பாக யாருமே வந்து ஒரு திறமை இருக்குது, நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்களோட லவ்வையும் சப்போர்ட்டையும் வந்து தருவாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம மதுமிதா ஆகிய நிலாவுக்கும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நிலா அவங்க பல serial ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து பல வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கிற serial நடிகைகள்லாம் கூட பின்னுக்கு தள்ளி நிலா இந்த லிஸ்ட்ல வந்து அஞ்சாவது இடத்துல பிடிச்சிருக்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கணும். அண்ட் இந்த லிஸ்ட்ல நான் நாலாவது இடத்த பிடிக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ல இருந்து மீனா. மீனா இவங்களோட உண்மையான பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஹேமா ராஜ்குமார். இவங்களே தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஆல்ரெடி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தாங்க. ஸோ அதுலேயே நல்ல ஃபேம் ஆயிட்டாங்க. ஸோ இதில் அதை விட ஒரு நல்ல ஃபேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனாவுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீனாவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவம், ஆக்ஷன், காமெடி எல்லாத்துக்குமே அந்த சென்டிமெண்ட் எல்லா இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகுவாங்க. எல்லா இதுலேயுமே வந்து கரெக்டாக நடிப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனாவுக்கு வந்து மக்கள் வந்து இந்த நாலாவது இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக TOP-5க்குள்ளே வந்து மீனா வந்தது வந்து அவங்களுக்கு அந்த திறமை இருக்குது. ஸோ அதனால் வந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம மீனாவுக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். அண்ட் இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல பிடிக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்ச டிஆர்பி ரேட்டிங்ல மட்டும் இன்க்ரீஸ் ஆகாத இருக்கக்கூடிய மகாநதி சீரியலின் நாயகியான காவேரி. இவங்களோட உண்மையான பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி பிரியா. இவங்களே தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அண்ட் எனக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Lakshmi Priya one of the favourite heroine. நிறைய எனக்கு பிடிச்ச நடிகைகளில் வந்து லட்சுமி பிரியாவும் ஒருத்தங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி அவங்களுக்கு 3வது இடம் தான் வந்து கொடுக்க முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா அவங்களோட நடிப்பு வந்து மக்கள்கிட்ட நம்ம ஒரு சில இது வந்து கருத்து கேட்டு தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதில் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காவேரி அவங்க வந்து நல்லா தான் நடிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அந்த ஒரு இதுக்குள்ளேயே நடிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்குமே அது வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் வந்து பட்ட மாதிரி வந்து தோணுச்சு. அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இந்த காமெடி, இந்த இது ஒரு ஆவேசமாக இருக்கிறது, இப்போ இந்த மாதிரியான ஒரு சிலதெல்லாம் வந்து ஒரு சில அந்த நவரசத்தில் வந்து ஒரு சில ரசங்கள் வந்து காவேரி கிட்ட இருந்து மிஸ் ஆகுதோ அப்படிங்கிறது வந்து மக்கள் கருத்தாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு வந்து காவேரிக்கு வந்து 3வது இடம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து நிறைய காவேரி ஃபேன்ஸ் வந்து உடனே கொந்தளிப்பீங்க, காவேரி தான் ஃபஸ்ட்டு பிளேஸ் வரணும், ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்திருக்கணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செஞ்சு உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ரெக்வஸ்ட்டு, தயவு செஞ்சு திறமை யாருக்கு இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு உங்களோட லவ்வை வந்து கொடுங்க. காவேரி வந்து எனக்குமே அப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி லட்சுமி பிரியா வந்து பிடிக்கும். அதுக்குன்னு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களுக்கு திறமை இருந்தாலுமே அவங்களுக்கான அந்த வெற்றியை வந்து நாம் பிடுங்கி காவேரி எல்பி கிட்ட வந்து கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே வந்து தப்பு. உண்மையாக யாருக்கு அந்த தகுதி அந்த குவாலிட்டி வந்து இருக்கோ அது வந்து அவங்களுக்கு போய் சேரும். காவேரியும் கண்டிப்பாக அவங்களுக்கான கேட்டகரியில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வருவாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சேனல்லேயே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்லேயும் வந்திருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு இருக்கிற நிலவரப்படி சுச்சுவேஷன் படி அவங்க 3வது இடத்துல தான் இருக்காங்க. இதை அவங்களோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துக்கணும், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு மெயினாக இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காவேரி லட்சுமி பிரியாவோட இப்போ இருக்கிற அந்த ஆட்டிடியூட்டும் கொஞ்சம் மெயின் காரணமாக வந்து அமைஞ்சிருச்சு. அந்த ஆட்டிடியூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அந்த சீரியல்லையுமே வந்து கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகிறதா வந்து எனக்குமே வந்து தோணுது. அவங்களோட அந்த ஒரு அந்த நேச்சுரல் ஸ்டார், நேச்சுரல் பியூட்டி அப்படின்னு சொல்லி நம்ம எல்பி வந்து சொல்லுவோம். ஸோ அந்த இதையே இப்போ வந்து இழந்துருவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து இவங்களோட இது வந்து நடிப்பும் சரி, இவங்களோட ரியல் கேரக்டர்லேயும் சரி, என்னமோ தெரியல இப்போ கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் மக்கள் மத்தியில் வந்து எல்பிக்கு வந்து அவ்வளோவா பெரிய ரெஸ்பான்ஸும் இல்லை, அவ்வளோ சப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. சப்போர்ட்டையும் தாண்டி வந்து ஹேட்டர்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் எல்பி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள விட்டு போன ஃபேன்ஸும் சரி, இன்னும் புதுசாக நிறைய ஃபேன்ஸும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களோட லவ்வை வந்து கொடுப்பாங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல 2வது இடத்துல இருக்கிறது, அதாவது ரன்னர் அப் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆகா கல்யாணம் serial இல் இருந்து நம்ம ஐஸ்வர்யா. என்னடா இது ஹீரோயினை விட்டுட்டு இன்னும் சைடு ஹீரோயின் வந்து செலக்ட் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் அந்த ஆகா கல்யாணம் serial இல் வந்து மகாவை விட ஐஸ்வர்யாவுக்கு தான் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்போ சீரியலே முடியிற ஸ்டேஜுக்கு வந்துமே ஐஸ்வர்யா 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 தான் ஹீரோயினுக்கான தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு வந்து மகாவை விடவே நிறைய சப்போர்ட்டர்ஸ் அண்ட் லவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. அதுக்கும் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்கோர்ஸ் ஐஸ்வர்யாவோட நடிப்பு தான். ஸோ ஐஸ்வர்யாவோட உண்மையான பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காயத்ரி ஸ்ரீ. ஸோ உண்மையாலுமே வந்து ஐஸ்வர்யாவுக்கு ஒரு நல்ல ஒரு திறமை இருக்குது. அவங்க வந்து சில்வர் ஸ்க்ரீனில் நடிக்கிறதுக்கான அத்தனை தகுதியுமே ஐஸ்வர்யா கிட்ட இருக்குது அப்படிங்கிறது பர்சனலாக என்னுடைய கருத்து. அவங்களோட ப்ரொஃபைல் போய் பாருங்கள், இன்ஸ்டாகிராம் எல்லாமே அவங்க மாடல் ஆகட்டும், ஹோம்லி ஆகட்டும், எல்லா இதுக்குமே அவங்க வந்து பர்ஃபெக்டாக அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் ஆகுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் வந்து சில்வர் ஸ்க்ரீனில் வந்து வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். அந்த அளவுக்கு உங்களோட ஆக்டிங்கும் சரி, லுக்கிங் வைஸும் சரி, எல்லா இதுலேயுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஐஸ்வர்யா வந்து ரெண்டாவது இடத்துல ஐஸ்வர்யாவுக்கு நம்ம கொடுத்தது நம்மளுடைய சேனல் உண்மையாகவே பெருமைப்படுது. அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் முதலிடத்தை பிடிச்சு நம்ம விஜய் தொலைக்காட்சியின் 2025ஓட நவரச நாயகி அப்படிங்கிற பட்டத்தை வெல்ல போவது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கவுண்டவுனோட போயிடலாம். 3, 2, 1 and the winner is Thangamayil. எஸ்ங்க, நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல தங்கமயிலாக நடிச்சிட்டு இருக்கிற சரண்யா. ஸோ உங்களோட ரியல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா சரண்யா தான். ஸோ பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல தங்கமயிலாக வந்து ஆரம்பத்தில் வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து இருந்தாங்க. இந்த கேரக்டரை பார்த்தாலே தங்கமயில் கேரக்டர் வந்து எல்லாமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறுத்து தள்ளனாங்க. எப்போ அந்த தங்கமயில் கேரக்டரையே வந்து வேணாம்பா எங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான ஹேட்டர்ஸ் வந்து தங்கமயில் கேரக்டருக்கு இருந்தது. ஆனால் what a magic அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தங்கமயில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீரியல்லையே வந்து ஒரு இருக்கிறதுலேயே வந்து ஒரு நல்ல ஒரு இதாகும். அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த இப்போ நாயகிகள்லையுமே பாருங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்காங்க இல்லையா. ஸோ இதுதான் ஒரு உண்மையான ஒரு திறமைக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அப்கோர்ஸ் வந்து தங்கமயிலோட நடிப்பு தான் இதுக்கு ஒரு காரணம். அதோட அவங்களோட பர்சனல் கேரக்டர் இது எல்லாமே. ஸோ இவங்க இந்த நவரச நாயகிக்கான டைட்டிலுக்கான அத்தனை தகுதியுமே வந்து தங்கமயிலுக்கிட்ட வந்து இருக்கு. இதுக்கும் காவேரி ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை வந்து நெகட்டிவாக வந்து ப்ளேம் பண்ணுவாங்க. நேற்றுக்கு ஒரு வீடியோவிலேயே வந்து ப்ளேம் பண்ணிருந்தாங்க, அது ரொம்பவே தப்பு. ஆனால் இவங்களுக்கு வந்து திறமை இருக்குது. அவங்க இந்த டைட்டிலுக்கு வந்து 100க்கு 200% வந்து தகுதியானவங்க தான்.
நம்ம நிறைய இந்த சூப்பர் சிங்கர் அந்த இதில் கூட பாருங்கள், ஒரு அம்மன் வேடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஸோ அதுலேயுமே பர்ஃபெக்டாக வந்து இது பண்ணாங்க. நம்ம சரண்யாவோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். எந்த கேரக்டராக இருந்தாலும் அப்படியே வந்து அவங்களோட 100% அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகி அந்த கேரக்டரை வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷல் இது. ஆல்ரெடி விஜய் டிவி சீரியல்லையே இவங்க ஒரு நல்ல திறமை வாய்ந்த நடிகை அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் வந்து அதைய இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிரூபிச்சிருக்காங்க தங்கமயில். ஸோ உண்மையாலுமே தங்கமயிலுக்கு இதை விட கிடைச்ச பெரிய வெற்றி என்ன தெரியுமா? அவங்களுக்கு இருந்த ஹேட்டர்ஸை கூட இப்போ வந்து அப்படியே லவ்வர்ஸாக சப்போர்ட்டர்ஸாக மாற்றிட்டாங்க இல்லையா? இதுதான் ஒரு உண்மையான ஒரு திறமை வாய்ந்த நடிகைக்கான அழகு. ஸோ அதை வந்து சரண்யா வந்து சரண்யா அப்படிங்கிறவங்க தங்கமயில் கேரக்டரில் வந்து சூப்பராக செஞ்சிட்டாங்க. ஸோ இதை தான் வந்து நம்ம காவேரி எல்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ தங்கமயிலுக்கும் நம்ம காவேரி எல்பிக்கும் ஒரு இருக்கிற அந்த இது ரெண்டு பேருக்குள்ளேயும் நடந்தது வந்து அதுதான். தங்கமயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து ஹேட்டர்ஸ் வந்து அதிகமாக இருந்தாங்க, சப்போர்ட்டர்ஸ் அண்ட் லவர்ஸ் வந்து கம்மியாக இருந்தாங்க. ஆனால் அதை அப்படியே அந்த இதை அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணி தன்னுடைய ஆக்டிவிட்டினாலையும் கேரக்டர்னாலையும் அப்படியே மாற்றி தன்னுடைய ஹேட்டர்ஸை எல்லாத்தையுமே மாற்றி சப்போர்ட்டர்ஸ் அண்ட் லவ்வர்ஸாக வந்து தங்கமயில் மாற்றிட்டாங்க. ஆனால் அதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாக காவேரிக்கு வந்து நிறைய சப்போர்ட்டர்ஸ் அண்ட் லவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தாங்க. ஆனால் அவங்களோட அந்த ஆட்டிடியூட் அண்டு பேச்சால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸை விட ஹேட்டர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இருந்த சப்போர்ட்டர்ஸை விட இப்போ ஹேட்டர்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ இதை வந்து லட்சுமி பிரியா வந்து தங்கமயில்கிட்ட இருந்து இதை ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்கோர்ஸ் நம்ம காவேரியுமே வந்து பிடிக்கும். ஸோ அவங்க ஒரு நல்ல ஒரு இதில் இருந்தால் தான் நமக்குமே வந்து சந்தோஷம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சஜஷன் கூட சொல்கிறோம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக அவங்க எல்பி அவங்க சைடில் இருந்து மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னுமே அவங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் அண்ட் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அதை எல்பி வந்து அவங்களோட இதை தவறுகளை வந்து திருத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த TOP-5 நவரச நாயகிகளில் வந்து உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் டைட்டில் வின் பண்ண தங்கமயிலுக்கு முடிஞ்சால் ஒரு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிடுங்க.